கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட சகோதர சகோதரி யாவருக்கும் பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொண்டு நமக்கு இன்று கொஸ்டின் ஆன்சர் ப்ரோக்ராம்ல தானியேல் ஆரம்பிக்கிறோம். அடுத்த வாரத்தில் முடிச்சிடலாம். மொத்தம் 12 அதிகாரம் தான். இன்னைக்கு முதல் கேள்வி யோவான் அன்னைக்கு, நேபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு வந்து அதை எப்போது முற்றுகையிட்டான்?
யோயாக்கீம் ராஜாவினுடைய மூன்றாம் வருஷத்தில், மூன்றாம் வருஷத்தில்
யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கிம் அரசாண்ட மூன்றாம் வருஷத்திலே.
யோயாக்கீம்.
வசனம் 1ஆம் அதிகாரம். சரியான பதில். பேதுரு அணிக்கு யோயாக்கீமை நேபுகாத் நேச்சாரிடம் ஒப்பு கொடுத்தது யார்?
தேவன். ஆண்டவர்.
வெரி குட், ஆண்டவர் தான், கர்த்தர் ஆண்டவர். வசனம் 2 சரியான பதில். யோவான் அணிக்கு தேவனுடைய ஆலயத்திலிருந்து நேபுகாத் நேச்சார் எதை எடுத்துக்கொண்டு சென்றார்?
பொன் வெள்ளி பாத்திரங்களை,
பாத்திரங்கள். வசனம் 2, வசனம் 2 சரியான பதில்.
பாத்திரங்கள்.
பேதுரு அணிக்கு நேபுகாத் நேச்சாரின் கோவில் எந்த தேசத்தில் உள்ளது?
சிரியா தேசத்தில் உள்ள
சிநேயார் தேசத்தில். சரியான பதில். வசனம் 2. யோவான் அணிக்கு ராஜாவின் பிரதானிகளின் தலைவன் பெயர் என்ன?
அஸ்பேனாஸ்.
அஸ்பேனோசு. சரியான பதில். வசனம் 4. பேதுரு அணிக்கு ராஜா எது போன்ற வாலிபரை கொண்டு வர சொன்னான்?
ராஜகுலத்தார்களும் குடிமக்களையும் யாதொரு மாசில்லாதவர்கள், அழகானவர்கள், ஞானத்தில் தேறினவர்கள், அறிவில் சிறந்தவர், கல்வியில் நிபுணர், ராஜாவின் அரண்மனையில் சேவிக்கத்தக்க திறமையுள்ள வாலிபர்களை கொண்டு வரவும்.
Very good, very good. மாசு இல்லாதவர்கள், அழகானவர்கள், சகல ஞானத்திலும் தேறினவர்கள், அறிவில் சிறந்தவர்கள், கல்வியில் நிபுணர், ராஜாவின் அரண்மனையில சேவிக்க திறமை உள்ளவர்கள்.
அறிவில் சிறந்தவர், கல்வியில் நிபுணர், ராஜ அரண்மனையில் சேவிக்கத்தக்க திறமையுள்ளவர்கள்.
வசனம் 3 சரியான பதில். இப்போ வந்து யோவான் அணிக்கு ராஜா அவர்களுக்கு எதை கற்றுக் கொடுக்க சொன்னார்?
எழுத்தையும் எழுத்தையும்
கல்தேயருடைய எழுத்தையும் பாஷையையும்.
அவ்வளவுதான்.
வார்த்தையும்.
கல்தேயரின் எழுத்தையும் பாஷையையும். சரியான பதில். வசனம் 4 இருக்கு. பேதுரு அணிக்கு தினம் ஒரு பங்கை என்ற தினம் ஒரு பங்கை எதை அவர்கள் உண்ண நியமித்தான்?
ராஜா தான் உண்ணும் போஜனத்தையும் தான் குடிக்கும் திராட்சரசத்திலும் தினம் ஒரு நியமித்து அவர்களை 3 வருஷம் வளர்க்கவும், அதன் முடிவிலே ராஜாவுக்கு முன்பாக அவர்கள் நிற்கும்படி செய்யவும்.
Very good. ராஜா தான் உண்ணும் போஜனத்திலே தான் குடிக்கும் திராட்சைத்திலே நியமித்தான்.
போஜனத்தையும் குடிக்கும் திராட்சரசத்திலும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்தான்.
அதுதான் நியமித்தான். Right, okay. அது இப்போ வந்து இது ஈஸியான கொஸ்டின் தான். யோவான் அன்னைக்கு எத்தனை வருடம் அவர்களை வளர்த்து யார் முன் அவர்களை நிற்கும்படி செய்ய வேண்டும்?
ராஜா
3 வருஷம். யாருக்கு முன்பாக?
ராஜா
ராஜாவுக்கு முன்பாக நிற்க வைக்க வேண்டும். வசனம் 5. பேதுரு அணிக்கு ஈஸியான கொஸ்டின் தான். தானியேலுடன் இருந்த மற்ற யூத புத்திரர் யார்? ஆஹா.
அனனியா, மீசாவேல்.
அனனியா, மிஷாவேல், அசரியா. வசனம் அதுல எப்படி இருக்கோ அப்படிதான் சொல்லணும். கடைசியில ஒரு மாதிரி வரும். வசனம் 6. இப்போ வந்து யோவான் அணிக்கு பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு என்னவென்று பெயரிட்டான்?
பெல்தேசாத்சார்.
பெல்தேஷாத்சார். சரியான பதில். வசனம் 7. பேதுரு அணிக்கு ஆபேத் நேகோ என்று யாருக்கு பெயரிடப்பட்டது?
சரியா.
அசரியாவுக்கு. சரியான பதில். வசனம் 7. யோவான் அணிக்கு தானியேல் தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டது என்ன?
ராஜாவின் போஜனத்தினாலும் அவர்கள் குடிக்கும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று.
அவ்வளவுதான். ராஜாவின் போஜனத்தினாலும் திராட்சை ரத்தினத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று. வசனம் 8 சொல்லுது. பேதுரு அணிக்கு தேவன் யாரிடத்திலிருந்து தானியேலுக்கு தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார்?
பிரதானிகளின் தலைவர்கள்.
வெரி குட் சாரா சிஸ்டர், சரியான பதில். பிரதானிகளின் தலைவனிடத்தில். வசனம் 9 சரியான பதில். யோவான் அணிக்கு பிரதானிகளின் தலைவன் எதை குறித்து ராஜாவுக்கு பயந்தான்? யோசிச்சு சொல்லுங்க, பொறுமையா சொல்லுங்க.
உங்களுக்கு குறித்திருக்கிற போஜனத்தையும் பானத்தையும்
பேதுரு இல்ல இல்ல யோவான் அன்னைக்கு.
போஜனத்தையும் பானத்தையும்
போஜனத்தையும் பானத்தையும் குறித்திருக்கிற ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு பயப்படுகிறேன்.
குடிக்கிற கட்டளை
உங்களுக்கு போஜனத்தையும் பானத்தையும் குறித்திருக்கிற ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு பயப்படுகிறேன்.
ராஜா
அதான் எதுக்கு எதை குறிச்சு பயப்படுறான்? எதனால?
அவங்க முகங்கள் வாடி போனவர்களாய்
அவர்கள் முகங்கள் வாடி போனவைகளாக காணப்பட்டால் அதனால் ராஜா அவனை என்ன பண்ணுவான்? சிரசேதம் பண்ணுவான் என்று பயந்தார்கள். அதுதான் 10ஆம் வசனம். அதுல
வாலிபரின் முகங்களை பார்த்து
பேதுரு அணிக்கு எதுவரைக்கும் தங்களை சோதிக்கும்படி தானியேல் கூறினார்?
10 நாள் வரைக்கும்.
10 நாட்கள். சரியான பதில். வசனம் 12 இருக்கு. யோவான் அணிக்கு தானியேல் தாங்கள் உண்ண எதை கேட்டான்?
பருப்பு முதலான மரக்கறிகளை குடிக்க தண்ணீரும்.
குடிக்கத்தக்க
சரியான பதில். பருப்பு முதலான மரிக்கறியையும் குடிக்க தண்ணீரையும். வசனம் 12 இருக்கு. பேதுரு அணிக்கு 10 நாட்களுக்கு பிறகு தங்கள் முகங்களை தானியேல் யாரோடு ஒப்பிட்டு பார்க்க சொன்னான்?
எங்கள் முகங்களை ராஜ சமூகத்தில் புசிக்கிற வாலிபரை முகங்களோடு ஒத்துப் பாரும்.
Very good.
பின்பு அதை காண்கிறபடி எங்களுக்கு செய்யும் என்றான்.
ராஜ போஜனத்தில் புசிக்கிற வாலிபருடைய முகங்களோடு.
புசிக்கிற வாலிபரை முகங்களோடு.
வசனம் 15. 15 தானே? ஆமா. யோவான் அணிக்கு 10 நாட்கள் கழித்து தானியேல் முகமும் அவரது நண்பர்கள் முகமும் எப்படி காணப்பட்டது?
அவர்கள் முகம் கலையாயும் சரீரம் புஷ்டியாயும்.
அவ்வளவுதான். முகம் கலையுள்ளதாயும் சரீரம் புஷ்டி உள்ளதாயும் காணப்பட்டது. வசனம் 15 சரியான பதில். பேதுரு அணிக்கு அவர்கள் புசிக்க கட்டளையான போஜனத்தை நீக்கி வைத்து பருப்பு முதலானவர்களை கொடுத்தது யார்?
மேல்ஷார்.
மேல்ஷார். சரியான பதில். வசனம் 16. யோவான் அணிக்கு தேவன் இந்த 4 வாலிபர்களுக்கும் என்ன கொடுத்தார்?
ஞானத்துக்கும் புத்திக்கும் எழுத்திலும் ஞானத்திலும்
எழுத்திலும் ஞானத்திலும்
ஞானத்தையும் அறிவையும் கனத்தையும்
அறிவும் சாமர்த்தியத்தையும்
சாமர்த்தியம்
சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும்
அறிவையும்
சாமர்த்தியத்தையும் கொடுத்தார்.
கொடுத்தார். வசனம் 17 சரியான பதில். இப்போது பேதுரு அணிக்கு தேவன் தானியேலை எதை அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார்?
தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவராக்கினார்.
Very good. சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க.
சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவராக்கினார்.
வசனம் 17 சரியான பதில். யோவான் அணிக்கு குறித்த நாட்கள் நிறைவேறின போது பிரதானிகளின் தலைவன் என்ன செய்தான்?
நேபுகாத்நேச்சாருக்கு ராஜா இல்ல, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாருக்கு முன்பாக
ஞானங்களை கொலை
அவர்களை நேபுகாத்நேச்சாருக்கு முன்பாக கொண்டு வந்து விட்டான்.
கொண்டு போய் விட்டான். கொண்டு போய் விட்டான்.
சரியான பதில். வசனம் 18. பேதுரு அணிக்கு ராஜா தன் சாஸ்திரிகளிலும் ஜோதிடர்களிலும் எத்தனை மடங்கு அவர்களை சமர்த்தராக கண்டான்?
மடங்கு சமர்த்தராக கண்டார்.
Very good. 10 மடங்கு. வசனம் 20 சரியான பதில். இப்போ தானியேல் 2ஆம் அதிகாரத்திலிருந்து யோவான் அணிக்கு நேபுகாத்நேச்சர் ராஜபாரம் பண்ணும் 2ஆம் வருஷத்துல எதை கண்டு எது கலங்கி கரைந்தது?
தன் தலையில் தோன்றின சொப்பனங்களைக் கண்டு தன் ஆவியை கலங்கி தன் நித்திரை கலைந்து தன் ஆவியிலே கலங்கி
ம் ம் ம்
ஆவி கலங்கியது, அவனுடைய
ரைட், ஓகே.
ஆவி கலங்கி
நித்திரை கலைந்தது.
சொப்பனங்களை கண்ட பின் ஆவி கலங்கி அவர் நித்திரை கலைந்தது.
ஆவி கலங்கி நித்திரை கலங்கி
வசனம் 1 சரியான பதில். இப்பொழுது பேதுரு அணிக்கு சொப்பனங்களை தெரிவிக்கும்படி யாரை அழைக்க சொன்னான்?
ஆவி.
பேதுரு அணி தான்.
சாஸ்திரிகளையும் ஜோசியரையும் சூனியக்காரரையும் கல்தேயரையும்.
அவ்வளவுதான். ஓகே, சாஸ்திரிகளையும் ஜோசியர்களையும் கல்தேயர்களையும்.
ஜோசியரையும்
கல்தேயர்
சூனியக்காரர்.
வசனம் 2ல இருக்கு.
2 வசனம் 2 சூனியக்காரர்.
சூனியக்காரமா? சரி.
4.
இப்போ யோவான் அன்னைக்கு கல்தேயர் ராஜாவை நோக்கி என்ன சொன்னார்கள்?
நீ சொப்பனத்தை சொல்லும், அப்பொழுது அதன் அர்த்தத்தை விடுவிப்போம் என்றார்.
வெரி குட். சொப்பனத்தை உமது அடியாருக்கு சொல்லும், அப்பொழுது அதன் அர்த்தத்தை விடுவிப்போம் என்று எந்த பாஷையில சொன்னாங்க?
அப்பொழுது விடுவிப்போம் என்றார்கள். சீரிய பாஷையில்
சீரிய பாஷையில்
சீரிய பாஷையில சொன்னாங்க. சரியான பதில் வசனம் 4. இப்போ பேதுரு அன்னைக்கு ராஜா சொல்றாரு, அவர்கள் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் அறிவிக்காமல் போனால் என்ன செய்யப்படும்?
நீங்கள் துண்டித்து போடப்படுவீர்கள், உங்கள் வீடு எருக்கலங்களாக்கப்படும் என்றார்.
ரைட், அவ்வளவுதான். துண்டித்து போடப்படுவீர்கள், அவர்கள் வீடுகள் எருக்களமாக்கப்படும்.
உங்கள் வீடுகள்
வசனம் 5. இப்போது யோவானனுக்கு அவர்கள் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தெரிவித்தால் அவர்களுக்கு ராஜாவிடத்திலிருந்து என்ன கிடைக்கும்?
வெகுமதிகளையும் பரிசுகளையும் மிகுந்த கனத்தையும் பெறுவீர்கள்.
வெகுமதிகளையும் பரிசுகளையும்
வெரி குட். வெகுமதிகளையும் பரிசுகளையும் மிகுந்த கனத்தையும் பெறுவீர்கள். வசனம் 6. இப்போது பேதுரு கல்தேயர் ராஜ சமூகத்தில்
பிரதியுத்தரமாக
கல்தேயர் ராஜ சமூகத்தில் யாரை தவிர சொப்பனத்தை அறிவிக்கத்தக்கவன் ஒருவன் இல்லை என்றார்கள்.
மாம்சமான
சொல்லுங்க.
மாம்சமாய் இருக்கிறவர்களோட வாசம் பண்ணாத தேவர்களே ஒழிய ராஜ சமூகத்தில் அதை அறிவிக்கத்தக்கவர் ஒருவரும் இல்லை.
வெரி குட். மாம்சமா இருக்கிறவர்களோட வாசம் பண்ணாத தேவர்களை வழி ஒருவரும் இல்லை. வசனம் 11. இப்போ யோவானனுக்கு இது நிமித்தம் ராஜா மகா கோபமும் உக்கிரமும் கொண்டு என்ன செய்தான்?
பாபிலோனில் இருக்கிற ஞானிகளை
பாபிலோனில் இருக்கிற ஞானிகளை கொலை செய்யும்படி
ஞானிகளை கொலை செய்கிறார்.
கட்டளையிட்டான்.
கட்டளை.
Very good. பாபிலோனில் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கொலை செய்யும்படி கட்டளையிட்டான். வசனம் 12. பேதுரு கட்டளை வெளிப்பட்ட போது யார் யாரை கொலை செய்ய தேடினார்கள்?
ஞானிகளை கொலை செய்யும்படி கட்டளை வெளிப்பட்ட போது தானியேலையும் அவன் தோழரையும் கொலை செய்யும்படி தேடினார்கள்.
ரைட், தானியேலையும் அவன் தோழரையும். வசனம் 13. யோவானனுக்கு தானியேல் யாரோடு யோசனையும் புத்தியுமாய் பேசினான்?
ராஜாவின் தலையாரிகளுக்கு அதிபதியான ஆரியோகோடு.
Very good. ராஜாவின் அதிபதியாகிய ஆரியோகோடு. வசனம் 14. பேதுரு இந்த கட்டளை குறித்து தானியேல் ஆரியோகியிடத்தில் என்ன கேட்டான்?
இந்த கட்டளை இத்தனை அவசரமாய் ராஜாவினால் பிறந்ததற்கு காரியம் என்ன என்றார்.
வெரி குட். இந்த கட்டளை ராஜாவினால் இத்தனை அவசரமாய் பிறந்ததற்கு காரணம் என்ன என்று கேட்டான்.
இத்தனை அவசரமாய் பிறந்ததற்கு காரணம் என்ன?
வசனம் 15. இதெல்லாம் சொல்லுவீங்க தெரியும், அதனால தான் நம்பிக்கை கேட்டேன். இப்போ வந்து யோவானனுக்கு தானியேல் ராஜாவினிடத்தில் போய் என்ன விண்ணப்பம் பண்ணினான்?
அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை தெரிவிக்க தவணை கொடுக்க வேண்டும் என்று ராஜா
சொப்பனத்தின் அர்த்தத்தையும் எனக்கு தவணை கொடுக்க வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணி
வெரி குட். சொப்பனத்தின் அர்த்தத்தை ராஜாவுக்கு
ராஜாவிடத்தில்
ராஜா
காண்பிக்கும்படிக்கு தனக்கு தவணை கொடுக்க. வசனம் 16. பேதுரு அணிக்கு தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக தானியேல் என்ன செய்தான்?
தானியேல் அதை வந்து தன் அனனியா, மிஷாயேல், அசரியா என்னும் தன்னுடைய நண்பர்களுக்கு அறிவித்தார். பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக அனனியா, மிஷாயேல், அசரியா என்பவர்களுக்கு இந்த காரியத்தை குறித்து அறிவித்தார்.
வெரி குட். அனனியா, மிஷாவேல், அசரியா என்னும் தன்னுடைய
நண்பர்களுக்கு இந்த காரியத்தை அறிவித்தார்.
வெரி குட். அதுதான். இப்போ வந்து யோவான் அன்னைக்கு தானியேலுக்கு எப்பொழுது மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது?
வாக்காளத்திலே தரிசனத்திலே தானியேல்
அவ்வளவுதான். ராக்காலத்தின் தரிசனத்திலே. வசனம் 19 சரியான பதில். இப்போ வந்து பேதுரு அன்னைக்கு பரலோகத்தின் தேவனை தானியேல் எவ்வாறு சோஸ்தரித்தான்?
பின்பு தானியேல், தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது.
வெரி குட், சரியான பதில்.
காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் சொல்லமா? அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர்.
இல்ல இல்ல, இந்த கொஸ்டினுக்கு அது போதும்.
ராஜாக்களை
தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும்ல சதா காலங்களிலும் சோஸ்திரம் உண்டாவதாக, ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது.
அவருக்கு என்றென்றைக்கும் சதா காலங்களிலும்
வசனம் 20. இப்போ யோவான் அன்னைக்கு தேவன் எதை மாற்றுகிறவர், எதை ஏற்படுத்துகிறவர், எதை கொடுக்கிறவர்?
காலங்களையும் வேலைகளையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும்
ஞானிகளுக்கு ஞானத்தையும் கொடுக்கிறவர்.
Very good, very good. அவர் காலத்தையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர்.
ஏற்படுத்துகிறவர். அவர் ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர்.
வசனம் 21 சரியான பதில். இப்போது பேதுரு அன்னைக்கு எது தேவனிடத்தில் தங்கும்?
வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும்.
Very good, very good, very good. வெளிச்சம் சரியான பதில். 22. யோவான் அன்னைக்கு தேவன் எதை வெளிப்படுத்துகிறவர்?
மறைபொருளை.
ஆழமும் மறைபொருளுமான
ஆழமும் மறைபொருள்
2, ஆழமும் மறைபொருளுமானது. வசனம் 22 சரியான பதில். பேதுரு அன்னைக்கு பிதாக்களின் தேவன் தானியேலுக்கு எதை கொடுக்க வேண்டிக் கொண்டதை அவர் தெரிவித்தார்?
ஞானமும் வல்லமையும் எனக்கு கொடுத்து, வல்லமையும் எனக்கு கொடுத்து.
ஞானமும் வல்லமையும் கொடுத்து. வெரி குட், வெரி குட், சரியான பதில். வசனம் 23. யோவான் அன்னைக்கு தானியேல் யாரிடம் போய் பாபிலோன் ஞானிகளை அழிக்காதேயும் என்றான்?
பாபிலோன் ஞானிகளை அழிக்கும்படி கட்டளையிட்ட பிரதான தலையாரிகள் தலைவனாகி
பாபிலோனிடத்தில்
ஆரியோகிடத்தில். சரியான பதில். வசனம் 24. பேதுரு அன்னைக்கு ராஜா தானியேலை நோக்கி என்னவென்று கேட்டான்?
நான் கண்ட சொப்பனத்தை உன்னால் அறிவிக்க கூடுமா என்று கேட்டார்.
வெரி குட், அவ்வளவுதான். நான் கண்ட சொப்பனங்களையும் அதன் அர்த்தத்தையும் அறிவிக்க கூடுமா என்று கேட்டான். வசனம் 26 சரியான பதில். யோவான் அணிக்கு தானியேல் ராஜாவை மறுபொருளை குறித்து என்ன சொன்னான்? தானியேல் ராஜாவை மறைபொருளை குறித்து என்ன சொன்னான்?
ராஜாவே,
நான் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் ராஜாவுக்கு அறிவிப்பேன்.
உயிரோடு இருக்கிற எல்லாரையும் நாம்
வசனம் 29ல வருது.
இல்ல, நான் உயிரோடு இருக்கிறவர்களை பார்த்து எனக்கு ஞானம் அதிகம் உண்டு என்று அறிவித்தார்.
தானியேல் ராஜாவின் மறைபொருளை குறித்து ராஜாவிடம் மறைபொருளை குறித்து என்ன சொன்னான்?
மறைபொருளை வெளிப்படுத்துகிறவர் கடைசி காலத்தில் சம்பவிக்கப் போகிறதை ராஜாவாகிய உமக்கு தெரிவித்திருக்கிறார்.
இனிமேல் சம்பவிக்க போகிறதென்ன என்கிற நினைவுகள் உமக்குள் எழும்பிற்று.
உம்முடைய எழுப்பிற்று.
அப்பொழுது மரப்பொருள்களை வெளிப்படுத்தி சம்பவிக்க போவதை உமக்கு தெரிவித்தார் அப்படின்னு சொன்னார்.
அப்பொழுது பரலோகத்தின் தேவன் இனிமேல் சம்பவிக்கப் போகிறதை உமக்கு தெரிவித்திருக்கிறார்.
இப்போ பேதுரு அணிக்கு எதற்காக இந்த மறைபொருள் எனக்கு வெளிப்பட்டது என்று தானியேல் ராஜாவினிடத்தில் சொன்னான்?
ராஜாவுக்கு அர்த்தம் தெரிய வரவும் உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறியவும்.
Very good. அர்த்தம் ராஜாவுக்கு தெரிய வரவும் இருதயத்தின் நினைவுகள் ராஜா அறியவும்.
உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறியவும்.
வெரி குட், சரியான பதில். வசனம் 30. பேதுரு அணிக்கு ராஜா தன் சொப்பனத்திலே எதை கண்டார்?
ஒரு பெரிய சிலை
ஒரு பெரிய சிலையை. வசனம் 31 சரியான பதில். பேதுரு அணிக்கு சிலையின் பாதங்கள் எவ்வாறு இருந்தது?
பாதி இரும்பும் பாதி களிமண்.
பாதி களிமண்ணும் பாதி இரும்பும்.
மாத்தி மாத்தி சொல்லாதீங்க, எப்படி வசனம் அப்படி சொல்லுங்க. பாதி இரும்பும் பாதி களிமண்ணும் இருந்தது. வசனம் 33.
பாதி இரும்பும் பாதி களிமண்.
வெரி குட், சரியான பதில். யோவான் அணிக்கு சிலையின் மார்பும் அதன் புயங்களும் எதனால் செய்யப்பட்டிருந்தது? வெள்ளி. சரியான பதில், வெள்ளி. சரியான பதில். வசனம் 32. பேதுரு அணிக்கு சிலையின் பாதங்களில் மோதி அவைகளை நொறுக்கி போட்டது எது?
கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் உடைந்து உருண்டு வந்தது.
அதான், அவ்வளவுதான். கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல்.
பெயர்க்கப்படாத
வசனம் 34 சரியான பதில். யோவான் அணிக்கு நொறுங்குண்ட சிலை எதை போல ஆயிற்று?
காற்று பதறி கோடை காலத்தில்
கோடை காலத்தில்
கோடை காலத்து பர்வதம் பர்வதம் பெரிய பர்வதமாகி
பறக்கடிக்கப்படுகிற இல்லை, கோடை காலத்தில்
அது அதெல்லாம் கேட்கல.
இல்லை, கோடை காற்று பதறடிக்கும் பதறை போல
நொறுக்கப்பட்ட சிலை எதை போல ஆயிற்று? கோடை காலத்தில் சொன்னீங்க. போர் அடிக்கிற களத்திலிருந்து
கோடை
இல்லை, கோடை காலத்தில் களத்தில் இருக்கிற பதறை போல
போரடிக்கிற போரடிக்கிற பதரை போல்
பறந்து.
களத்திலிருந்து பறந்து போகிற பதரை போல் ஆயிற்று.
பதரை போல்
வசனம் 31. ஓகே. இப்போ பேதுரு அணிக்கு சிலையை மோதின கல் என்னவாயிற்று?
ஒரு பெரிய பர்வதமாகி பூமியையெல்லாம் நிரப்பிற்று.
பெரிய
Very good. ஒரு பெரிய பர்வதமாகி பூமியை எல்லாம் நிரப்பிற்று.
பர்வதமாகி பூமியெல்லாம் நிரப்பிற்று.
வசனம் 35. இப்போ இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின். யோவான் அன்னைக்கு டேனியல் எல்லாம் தருண் தான் சொல்லணும். அதை அந்த சிலையின் தலை போன்றவர் யார்? Very good Tarun. Nebuchadnezzar சரியான பதில். வசனம் 38. பேதுரு அன்னைக்கு தேவன் நேபுகாத்நேச்சருக்கு எவைகளை ஆளும்படி செய்தார்?
சகல இடங்களில் உள்ள மனிதரையும் வெளியின் மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் உமது கையில் ஒப்புக் கொடுத்து.
அவ்வளவுதான். சகல இடங்களிலும் உள்ள மனுபுத்திரரையும் வெளியின் மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும்.
மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் உமது கையில்
வசனம் 38 சரியான பதில். யோவான் அன்னைக்கு இப்போ வந்து இது ஈஸியான கொஸ்டின் தான் என்பதுதான் சொல்லுவான். சரண், நாலாவது ராஜ்யம் எதை போல உரமாய் இருக்கும்?
இரும்பை போல ஒரு
சிறுத்தை இல்லை, இரும்பை போல. ஓகே, இப்போ வந்து பேதுரு அன்னைக்கு எந்த ராஜ்யம் பிரிக்கப்படும்?
பாதி
இரும்பும் பாதி இரும்பும் பாதி தங்கமும் பாதி களிமண்ணுமாய் நீ கண்டீர்கள்.
இல்ல பேதுரு அன்னைக்கு அவங்க சொல்லிட்டோம்.
பாதங்களும் கால்விரல்களும் பாதி குயவனின் களிமண்ணும் பாதி இரும்புமாய் இருக்க நீர் கண்டீரே.
Very good. அதான் அதான் அதுதான் எந்த ராஜ்யம் பிரிக்கப்படும்னா இந்த பாதி குயவனின் களிமண்ணும் பாதி இரும்புமான ராஜ்யம். வசனம் 41. அதுல பேதுரு அன்னைக்கு எது ராஜ்யங்களில் எல்லாம் எது ராஜ்யங்களை எல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கி என்றென்றைக்கும் நிற்கும்?
களிமண்ணும்
மலையிலிருந்து கைகளால் பெயர்க்கப்படாத அந்த சிறிய கல்.
கையால் பெயர்க்கப்படாத ஒரு கல். வசனம் 44 சரியான பதில். இது கொஞ்சம் சிம்பிளான கொஸ்டின் தான், யோசிச்சு சொல்லுங்க. இது வந்து பேதுரு அணி தான் சொல்லணும். எது நிச்சயம், எது சத்தியம்?
சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்றார்.
Very good. சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம்.
சத்தியம்.
சரியான பதில். வசனம் 24. இப்போது பேதுரு அணிக்கு ராஜா எவ்வாறு வணங்கி என்ன கட்டளையிட்டான்?
ராஜா தானியேலுக்கு முன்பாக முகங்குப்புற வணங்கி அவனுக்கு தூபம் காட்டவும் காணிக்கை செலுத்தவும்.
Very good. Nebuchadnezzar முகங்குப்புற விழுந்து தானியேலை வணங்கி அவனுக்கு காணிக்கை செலுத்தவும் தூபம் காட்டவும் கட்டளையிட்டான். வசனம் 46. பேதுரு அணிக்கு ராஜா தானியேலை நோக்கி நம் தேவனை குறித்து என்ன சொன்னான்?
மறைபொருட்களை வெளிப்படுத்தின உம்முடைய தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவருமாய் இருக்கிறார்.
அப்புறம் அவ்வளவுதான். மெய்யாய் உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைபொருளை வெளிப்படுத்துவருமாய் இருக்கிறார் என்றான். வசனம் 47. யோவான் அன்னைக்கு ராஜானா நேபுகாத்நேசர். ராஜா தானியேலுக்கு எந்த பதவியை கொடுத்தார்?
பாபிலோனில்
ராஜ்யத்தில்
ராஜ்யத்தில்
ரெண்டு போஸ்டிங் கொடுக்குறாங்க.
பிரதான அதிகாரி ஒருவனும் அதிபதி ஒருவனும்.
ராஜா தானியேலுக்கு எந்தெந்த பதவியை கொடுத்தார்?
பிரதான
அதிகாரி,
பாபிலோன் மாகாணம் முழுவதுக்கும்
அதிகாரியாக
பிரதான அதிபதி,
பிரதான
அதிபதியாகவும் சகல ஞானிகளின் மேல்
சாஸ்திரிகள்,
காரியங்களுக்கும்
பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான். வசனம் 48 சரியான பதில். இப்போது வந்து பேதுரு அணிக்கு பாபிலோன் மாகாணத்து காரியங்களை விசாரிக்கும்படி வைக்கப்பட்டவர்கள் யார் யார்?
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் பாபிலோன் மாகாணத்தின் காரியங்களை விசாரிக்கும்படியாக
வெரி குட், சரியான பதில். இப்போ யோவான் அணிக்கு அதிகாரம் 3 ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் எதை பண்ணுவித்து அதை எந்த சமபூமியில் நிறுத்தினான்?
60
60 மூல உயரமும் 6 முழம் அகலமும் உள்ள ஒரு சிலையை
சொல்லு தருண். தானியேல், வெரி குட். எங்க நிறுவினாரு?
பாபிலோனின் மாநகரத்தில் ஊராயின்
தூரா தூரா தூரா. சரியான பதில். ஓகேப்பா டேனியல், சூப்பர். 60 அடி உயரமும் 6 முழம் அகலமுமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து பாபிலோன் மாகாணத்தில் இருக்கிற தூரா என்னும் சமபூமியில் நிறுத்தினான். வசனம் 1. இப்போது வந்து பேதுரு அணிக்கு ராஜா தான் நிறுத்தின சிலையின் பிரதிஷ்டைக்கு வந்து சேரும்படி யார் யாருக்கு அழைப்பு அனுப்பினான்?
தேசாதிபதிகள், அதிகாரிகள், தலைவர், நியாயாதிபதி,
ம்
நீதி சாஸ்திரிகள், நியாயாதிபதி, நீதி சாஸ்திரிகள், பொக்கிஷக்காரர், சருப்புக்காரர், நாடுகளில் உள்ள உத்தியோகஸ்தர் யாவரும்.
ம் ம் எல்லாத்தையும் கரெக்டா சொல்லிட்டீங்க. Very good. தேசாதிபதிகளையும் அதிகாரிகளையும் தலைவரையும் நியாயாதிபதிகளையும் பொக்கிஷக்காரரையும் நீதி சாஸ்திரிகளையும் விசாரிப்புக்காரரையும் நாடுகளில் உள்ள உத்தியோகஸ்தர் யாவரையும். வசனம் 2. பேதுரு அணிக்கு ராஜாவுக்காக உரத்த சத்தமாய் ஜனங்களுக்கு அறிவித்தது யார்?
கட்டியக்காரன்
கட்டியக்காரன். சரியான பதில். வசனம் 4. பேதுரு அணிக்கு கீத வாத்தியங்களின் சத்தத்தை அவர்கள் எல்லோரும் கேட்கும் போது அவர்கள் என்ன செய்ய வேண்டும்?
தாழ விழுந்து ராஜா நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள கடவீர்கள்.
Very good. அவர்கள் தாழ விழுந்து பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும். யோவான் அணிக்கு எவனாகிலும் பணிந்து கொள்ளாமல் போனால் அவனுக்கு என்ன செய்யப்படும்?
அக்கினி சூளையிலே போட எரிகிற அக்கினி சூளையிலே நடுவில் போட வேண்டும்.
அக்கினியிலே போடப்படும்.
அவன் அந்நேரமே, சாரா சிஸ்டர் சொல்றாங்க, எரிகிற அக்னி சூளையில் நடுவில் போடப்பட வேண்டும்.
அந்நேரமே எரிகிற நடுவில் போட.
சரி, இதுவரை பொறுமையோடு பதிலளித்த அனைவருக்கும் நன்றி. இதோட கண்டினியூஷன் கண்டிப்பா அடுத்த வாரம் தானியேலை ஃபினிஷ் பண்ணிடுவோம். இறுதியாக நமது சகோதரர் ஆபிரகாம் வந்து ஜெபித்து முடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மகா பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கே துதி கன மகிமை யாவும். உம்முடைய அன்பின் ஆண்டவரும் எங்கள் மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா பிதாவே, இந்த ஒரு நேரத்தை எங்களுக்கு கிருபையாய் ஆசீர்வதித்து தந்து, இந்த நேரத்திலும் தகப்பனே வேத வசனங்களை கேள்வி பதில் மூலமாக நாங்கள் ஆண்டவரை சொல்லவும், இன்னும் நாங்கள் அறியாதவைகளை அறிந்து கொள்ளவும் நீர் தந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த கடைசி நாட்களிலே இந்த வேத வசனம் எங்களுக்கு தீபமாயும் வெளிச்சமாய் இருக்கிற இந்த சத்தியத்தை நாங்கள் உணர்ந்தவர்களாய் அதிகமாய் வேத வசனங்களை படிக்கவும் தியானிக்கவும் நீர் கிருபை செய்ய வேண்டும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து தகப்பனே அப்பா ஒவ்வொரு வாரமும் இந்த கேள்வி பதில் நடக்க நீர் உதவி செய்ய வேண்டும்படியாய் ஜெபிக்கிறோம். இதற்காக பிரயாசப்படுகிற சகோதரி இந்த கரத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும் கிருபையாக எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை உடைய திருக்கரத்துக்குள்ளே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவன் தாமே எங்களை தொடர்ந்து வழிநடத்த வேண்டும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா மகிமையும் கனமும் துதியும் ஸ்தோத்திரமும் உடைய பரிசுத்த நாமத்திற்கே ஏறெடுக்கிறோம். இந்த இரட்சகர் மீட்பரும் நேசகுமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.